ஏய் ஏண்டி பொம்பளை பிள்ளை மாதிரி பேசுறி கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமா இருடி.
ஏய், இன்ன வரைக்கும் ஒடுங்கி தான் இருந்துச்சு, இப்பதான் அகலச்சு வச்சிருக்கேன்.
ஏய் ஐயய்ய, என்னடி இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கிற?
ஏய், எனக்கு என்ன குறைச்ச?
எனக்கு இங்க என்ன எல்லாம் பாலம் கட்டி விட்டுருக்கிறீ உள்ளுக்குள்ள, பாலம் மாதிரி இருக்குது.
என்ன அது? இது என்ன பாலம் தெரியுமா?
என்ன பாலம்?
பாரு, அளவு பாம்பன் பாலம்.
ஐயோ
சரிடி.
கப்பலே போகும்.
ஏண்டி பெண்ணெல்லாம் சரி குளிச்சு தலை முழுகி பூ போட்டு அழகா வந்திருக்க.
ஆமா.
ஏண்டி உள்பாவோட கட்டாம வந்திருக்க, டவுசர் போட்டு வந்திருக்கடி.
ஏய்
ஏய், இதுக்கும் காரணம் இருக்குடா.
என்ன காரணம் இருக்கு?
உள்பாவுடைய கட்டணும் இந்த நாடா கவர் அவுக்க முடியும் ஆள் வந்து பிடிச்சிடுறாங்க.
அப்புறம்
டவுசர் நாத்த உருவனமா ஓடுறமா ஓடுறோம்.
ஏய்
உனக்கெல்லாம் ஒரு ஊர்ல தூக்கிட்டு போயிட்டாங்க, சீமக்கரில் தாட்டாங்க, குண்டியில 4 முள்ளு குத்திருச்சு.
ஏண்டி
உன்னைய தூக்கிட்டு போய் வேஸ்டடி, என்னத்துக்கடி தூக்கிட்டு போனாங்க?
நீ எங்க தங்குற சொல்லுடி.
சொல்ல மாட்டேன். நீ மட்டும் அந்த நீ ஒரு ஊரே கூட்டி வருவ.
ஏன் நீ ஏமாந்துட்டு வருவ அதாங்கிறத கேட்டினா
நான் மட்டும் வர்றேன், நான் மட்டும் வர்றேன்.
வாய்ப்பு இல்லை ராஜா, நல்லா சொல்றேன் கேளு.
ஏ சொல்லு சொல்லு.
நீ என்கிட்ட வந்தாலும் வேஸ்ட்டுடா.
அதாண்டி.
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மனை வயாதுடா முண்டை மூடு, ஏன் நக்கிருவேன்.
அவன் ஏன்னா இதுல தங்குற?
ஏ தோழி, நல்லா இருக்கியா?
ஏண்டி நல்லா இருக்கேண்டி.
நல்லா இருந்து என்னடி ஒன்னத்துக்கு?
ஏண்டி இவ்வளவு சோகமா சொல்ற?
நான் கடவுள் மேல கடுப்பா இருக்கேன்.
கடவுள் மேல கடுப்பா இருக்கியா? ஏன்
பொண்ணு என்னையும் பொம்பளையா படைச்சு ஆண்டவன் உனக்கு எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டானடி.
என்னடி குறை?
என்ன குறை தெரியுமா?
அழகா தாங்கடி இருக்க, பளு பளுன்னு.
அதுல தாண்டி பிரச்சனையே.
ஏண்டி
உனக்கு எனக்கும் ஒரே ஒரு குறை தான்.
என்ன ஒரு குறை
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
இருந்தும் தெரியலையா?
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
ஏய் இந்தாடி, என்னடி இப்படி பேசுற?
என்னடி
அம்மாட்ட சொல்லிடுவேண்டி.
வேணாண்டி.
நல்ல ஒழுக்கமா பேசுடி.
அதான் பண்ணக்கூடாது.
ஆமா. ஏய் ஒழுக்கமா பேசுன்னு சொன்னேன்டி.
ஏண்டி இது கட்ட வரல?
ஏய் ஏண்டி என்னடி?
ஏய், நான் உன்னை கேட்டா கோச்சுக்கிற மாட்டி. வயசு கண்டியா?
ஏய் மொத நீ வந்துட்டியாடி? இந்த பிள்ளை வயசுக்கு வந்து நீ வந்துட்டியா?
இப்படிலாம் கேட்பேன்னு தெரிஞ்சுன்னா தூய்மையா குடிக்க நான் வீடியோ பிடிச்சி வச்சிருக்கேன்.
வீடியோ பிடிச்சி வச்சிருக்கியா?
ஐயா ஏ இதெல்லாம் வீடியோ பிடிக்கலாமாடி?
எதை மாமா சீர்தூக்கிட்டு வந்தது.
இத வயசுக்கு வர்றதெல்லாம் சீர் தூக்கிட்டு வந்தாரா? என்னத்த தூக்கிட்டு வந்தாரு?
ஆமா, நீ எப்படி வயசுக்கு வந்து? எனக்கு ரொம்ப நாளா சந்தேகமா இருக்கு.
அது ஒரு ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்டா? பொம்பளைனா வயசுக்கு வரலாம், நீ பொம்பளை இல்லையேடி.
என்னடி ஆக்சிடென்ட்?
நான் எங்க ஊர்ல சறுக்கு விளையாடுறப்ப வயசுக்கு வந்து அந்த எல்லா ஊர்லயும் பிளாஸ்டிக்லான போடுவாங்க.
சரி
ஆமா,
எங்க ஊர்ல மட்டும் தகரத்துல போட்டு வச்சிருந்தாங்க.
தகரத்துல போட்டு.
காலை அழைச்சு சறுக்குன்னா அந்த தகடு ஒரே வெட்டா வெட்டிருச்சு.
சி
ஐயோ,
அம்மா கூப்பிடுறி.
ஏன் அம்மா வந்துட்டாங்கடி.
சரிடி அம்மா.
இந்த மாதிரி பேசாத அம்மா.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது.
மாமாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி. சாமத்தில் காத்து அடிக்குது, சாமந்தி பூவும் துடிக்குது, ஆசையில் காத்து மணக்குது, ஆனந்த ராகம் படிக்குது. இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான்
இளவட்டம்
பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி. ஆலகில மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா. ஆழமினி மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா. நீருக்குள் விழுந்து சிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் கிளம்பியிலே என் தேவா.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
சின்ன பொண்ணுதான் அது உன்ன நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி.
இது சும்மா சும்மாடி
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது.
அடிக்குது,
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது.
தேகமெங்கும் துடிக்குது, அடிக்குது.
சந்தன மல்லிய சம்மதம் சொல்லிய கையோடு அல்லட்டுமா, மங்கையின் காதில் மன்மதராக மந்திரம் சொல்லட்டுமா என் தேவா.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒண்ணு நினைச்சு கண்ண
அது நினைச்சு கண்ணம் சிவக்குது சும்மா சும்மாடி.
அம்மா வணக்கம்மா.
தீர்காயிலா இருக்கணும், முருகன் அருளால நீடூழி வாழணும், நல்லா இருக்கணும். அப்பா புதுசா வேலைக்கு யாரையோ வச்சிருக்கிறதா சொன்னாரு.
ஏண்டி இவ்வளவுதாம்மா வச்சிருக்காங்க அப்பா.
ஆமா மின்னல் வா வாங்க.
அம்மா அம்மா ஏய் தள்ளிக்கடி இடிச்சிட போகுது.
ஏன் வணக்கம் சொல்றேன் அம்மாக்கு? ஏண்டி வாமா மின்னல்.
இடிச்சிட போகுதா? என்ன இடிச்சிட போகுது? அட அட என்ன பணிவு! அடியே ரெட்டை சடையெல்லாம் போட்டு ரெட்டை சடைக்காரி.
ஆமாங்கம்மா இருங்கம்மா, இறங்கிக்கிருச்சு.
ஏன் என்னடி பண்ற?
இல்ல மனசு இறக்கமா இருந்துச்சு.
என்ன மனசா? பெண்ணுக்கு மனசு இரக்கமா தான் இருக்கணும்.
எங்க எனக்கு கிறக்கமா இருக்கும்மா.
ஏய் மனசு சொன்னேன் பக்கி.
ஏய்
இருங்கம்மா இருங்கம்மா, ஒண்ணு சேர்த்துருச்சுமா.
ஏய் என்னாச்சு? என்ன அங்கங்க திரும்புறா ஒரு மாதிரி, எனக்கு ஒன்றும் புரியலையே.
இவ இப்படியே நம்ம பண்றா.
என்னமோ செய்யறாயே.
அம்மா ஆ நானே தான்.
இவதான் அந்த பெண்ணா? அப்ப புதிதாக வேலைக்காக வச்சிருக்க பெண்ணா?
ஆமாமா
ஆமாங்க அம்மா.
ரொம்ப அழகா இருக்கடி. நான் வந்து உன்னைய கற்பனை பண்ணதை விட நீ ரொம்ப அழகா இருக்க.
நானும் அம்மா நான் ஓரளவுக்கு தான் அழகு, நீங்க பேரழகு.
என்னடி? சரி அப்படியா? சரி இருக்கட்டும். உன் பேரு?
அம்மா என் பேரா குனிஞ்சு கொத்தும் குருவம்மா.
என்ன ஆளு நல்லா இருக்கு, பேர் இவ்வளவு கன்றாவியா இருக்கு.
ஏதோ கொலசாமி வேற வச்சு விட்டாங்க.
ஏய், குலசாமி இப்படி எல்லாமா இருக்கு?
எங்க ஊர்ல அப்படித்தான் இருக்குது.
என்ன வித்தியாசமா? உங்க ஊர் எந்த ஊரு?
இங்க மதுரை பக்கம் ஏர்போர்ட்டுக்கிட்ட
எந்த ஊரு?
ஏய்,
ஏய், எந்த ஊரு?
சோழர்.
சரி இருக்கட்டும். உன் பேரு அது.
ஆமா.
உன் அம்மா அப்பா, உன் தங்கச்சி, அண்ணன்
ஏன் இருக்காங்களே. எங்க அப்பா பேரு நிமிந்து குத்து நீலமேகம்.
நிமிந்து குத்து நீலமேகம்,
எங்க அம்மா பேரு இருட்டு குத்து ஈஸ்வரி.
இருட்டு குத்து ஈஸ்வரி. ஏ என்னடி?
என் தங்கச்சி ஒரு திருக்காடி, வடுக்க குத்து பவதாரணி.
அவளுக்கு என்ன பேரு? ஏ ஏண்டி ஏண்டி அவள் அழகான பேர அவள்.
தெரியுமாடி? அவ காய்ச்ச வந்து வீட்டுல பொழந்துட்டாடி. ஆமா, இவ பேரு சொல்லவா
என்ன பேருடி?
ஏ சொல்லு சொல்லுடி.
சங்கடப்பட மாட்டிய. இவ பேரு ராத்திரி குத்து ரம்யா.
ஏ
ஏய் ஏய், பிச்சு புடிய நேரம் இல்ல. என்ன எல்லாருக்கும் பேரு பேர் சுட்டு விழாவா?
அம்மா
ஆனா எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிறியோ தெரியலடி. ஏய் இங்க வாயே, இவ்வளவு அழகா இருக்கே.
சொல்லுங்கம்மா.
இந்த ஆபரணங்கள்லாம் எங்க வாங்கின?
நானாவது கம்மியா.
உன் ஆபரணங்கள்லாம் மின்னுதுடி அப்படியே தங்கமா.
அம்மா இதான் தங்கம், நீங்க வைரமா அட்டியெல்லாம் ஜொலிக்குதே.
ஆமா, இந்த பெரிய மாலை போட்டேன், கழுத்து வலிக்குது, கழட்டி வச்சுட்டு.
அப்படியா?
ஆமாடி, இதெல்லாம் வந்து கடையில தான் எடுத்தேன்.
இதெல்லாம் நீங்க எங்க வாங்குனீங்க?
நீ எங்க எடுத்த?
நான் கடைக்காரர் திரும்பி இருக்கப்ப எடுத்தேன்.
களவாணி பக்கி, கடைக்காரர் திரும்பி இருக்கும் போது எடுத்தா திருட்டு இல்லையா அது?
இல்லம்மா.
என்ன
அது அவன் அசால்ட்டு தானே, நான் என்ன பண்றது?
சரி, அங்க வந்து இந்த கண்காணிக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் இருந்திருக்குமே.
சிசிடி கேமரா 2 கேமரா இருந்துச்சும்மா.
என்ன செய்தாய்?
நான் இழுச்சா வச்சிருக்கியா? கேமராவெல்லாம் தூக்கி லப்புன்னு மூடிட்டேன்.
சரி இருக்கட்டும். அதனால நம்ம எல்லாம் திணைப்புன காவலுக்காக போறோம். பேசிக்கொண்டே நந்தவனத்தை.
ஆஹா,
அட அட, எவ்வளவு அழகான நந்தவனம். எங்கும் பசுமை, எதிலும் பசுமையாக பார்ப்பதற்கே மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமாங்கம்மா, சந்தோஷமாக இருக்கம்மா.
இங்க பாரு, பூத்து குலுங்கும் பூஞ்சோலைகளும் பொங்கி பாயும் நீரோடைகளும், அங்க அன்னப்பறவைகள் எல்லாம் நீந்துவதும், ஆமா கிளிகள் எல்லாம் கீச்சிடுவதும், குயில்கள் எல்லாம் கூவுவதும்.
எங்க கழுத்து மட்டும் தான் இருக்கு.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு இங்கே இருக்கணும் போல தோணுது. ஆமா,
நாளைக்கு அட்வான்ஸ் கொடுத்துக்காரங்க நம்மள.
அதனால இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறது முருகனுக்காக. அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து வேற ஏதாவது ஆடலாமா? கும்மி அடிச்சு ஆடலாமா?
விளையாடலாமா?
கும்மியா?
ஆமாடி.
அம்மா, நான் ரம்யாட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிறவா?
என்னம்மா? என்னடி?
ஏ ரம்யா, அம்மா கும்மி அடிச்சு விளாடுறாங்களா?
என்னடி?
நம்ம ரெண்டு பேரும் பிள்ளை பத்து விளாடுவோமே.
ஏன் நான் வல்லடி?
ஏய், என்ன நினைச்சு நீ ஒரு குழந்தை சின்ன பிள்ளைய கெடுக்க பாக்குறிய
ஏண்டி அம்மா?
ஐயோ, யாரு?
நீ? சரி இருக்கட்டும்.
அம்மா,
என்ன ஒரு மாதிரி நெளிஞ்சிட்டே தெரியுது, என்ன விஷயம்?
அது தெக்க ஒண்ணு வடக்க ஒண்ணா போகுது.
சரி இருக்கட்டும். அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சு ஆடாட்டி எப்படி?
மையத்துக்கு கொண்டு பிரச்சனையா இருக்குது. இருங்க, மாமா வராரு.
நான் வந்து ஆட தெரியும், ஆனா ஆடுறதே கிடையாது. அது ஏன்னா அது ஒரு மரியாதை நிமித்தமா இருக்காதேன்னு ஆடுறது இல்லை.
சரி சரி, நம்ம ஐயா காண்டி பார்த்துக்குவோம்.
சரி, இந்த கும்மி அடிச்சுட்டே ஆடு வருங்க.
கும்மி அடிச்சிருவோம்.
அதனால எந்திரிச்சு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு பத்தியா?
ஆமாம்மா. ஐயோ சித்தப்பு
என்னமோ அதுல போற ஊர்ல தான் ஏதாவது சொல்லிட்டு சொல்ற ஆளு உட்காரம் போயிடுற.
உட்கார மாட்டாங்க. அத
அதனால அடியே, அதனால நீ வந்திருக்கிறதுனால அந்த கும்மி பாட்டை பாடிட்டு அதனால.
கண்டிப்பா.